பிரான்சில் மாத இறுதியில் கோடைக்காலம் போன்ற காலநிலை நிலவும் என சூரிய ஒளி மற்றும் பருவகால நிலையை விட வெப்பநிலை அதிகமாக இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு நிலையம் தெரிவித்துள்ளது. அடுத்த வார தொடக்கத்தில் வெப்பநிலை 30 பாகையை எட்டக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வாரம் பிரான்ஸ் மிகவும் நிலையற்ற வானிலையை எதிர்கொண்டு வெயில் மற்றும் மழைக்கு இடையில் மாறி மாறி வரும் நிலையில் ஞாயிற்றுக்கிழமை முதல் கடுமையான வெப்பமான காலநிலைக்கு வழிவகுக்கும். ஏப்ரல் மாத இறுதியில் உண்மையான கோடை காலநிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. உயர் அழுத்த அமைப்புக்கு சூரிய ஒளியை கொண்டு வந்து வெப்பநிலையை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அடுத்த வார தொடக்கத்தில் நாட்டின் தென்மேற்கில் அல்லது பாரிஸ் பிராந்தியத்தில் வெப்பநிலை 30 பாகை செல்சியஸ் எட்டப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பமான காலநிலை நாளை முதல் சில நாட்களுக்கு நிலையான வானிலைக்கு வழிவகுக்கும். காலையில் தெற்கு தவிர நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வெயிலாக இருக்கும். மேலும் வெப்பநிலை 13 முதல் 18 பாகை வரை இருக்கும். பிற்பகலில் வானிலை ஒரே மாதிரியாக இருக்கும். வெப்பநிலை 15 முதல் 22 பாகை செல்சியஸ் வரை இருக்கும். அடுத்த வாரம் முழுவதும் வானிலை கடுமையாகவே காணப்படும் என குறிப்பிடப்படுகிறது. மே மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை இப்பகுதியில் கடும் வெப்பமான காலநிலை நீடித்து சனிக்கிழமை மழையுடனான காலநிலை ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.